வணக்கம். இன்றைய இந்து செய்திகள்.
என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நான் சாமி கும்பிட்றவன், நான் ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன். இப்போ கூட கயிறில் கயிறு கட்டிட்டு இருக்கேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இல்லாட்டி நான் சூளை வச்சுட்டு நிற்கவே மாட்டேன்.
ஏற்கனவே நான் அந்த ராமசாமி இல்லை என நடிகர் சந்தானம் கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில், நான் ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ளவன் நான் என நடிகர் சந்தானம் பேசியுள்ளது திராவிடவாதிகள் வயிற்றில் மீண்டும் புலியை கரைத்துள்ளது. பஞ்சமி நிலத்தை விற்றது செல்லாது, அவ்வாறு மாற்று சமுதாயத்திற்கு விற்பனை செய்திருந்தால் அரசே மீட்டு பட்டியலின சமுதாயத்திற்கு தர வேண்டும் என உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் பஞ்சமி நிலத்தை சட்ட விரோதமாக அபகரித்து வைத்திருப்பவர்கள் யார் யார் என உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மத்திய ஆயுதப்படை காவலர் பதவிக்கான தேர்வை 13 பிராந்திய மொழிகளில் நடத்த உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளதை அடுத்து ஹிந்தி தெரியாது போடா என்று கூறி அரசியல் லாபம் பார்க்கும் கும்பல் மாயமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.